வணக்கம், நித்ய சுபம் சார்பில் உங்கள் நிஷா. இங்கு குறிப்பிடும் கணிப்புகள் அனைத்தும் பொதுவான ராசி மற்றும் லக்கணத்தை வைத்தே கணக்கிட்டுள்ளோம். உங்களது தனிப்பட்ட கணிப்பை எங்களது வலைதளத்தில் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் எங்கள் வலைதளத்தில் ஜாத புத்தகம் பரிகாரங்களுடன் திருமண பொருத்தம், பெயர் பொருத்தம், ஜாதக கல் பொருத்தம் மற்றும் ஆஸ்ட்ரோ பொருட்கள் விற்பனைக்கு என பல வசதிகள் உள்ளது. வாங்கல் தலைப்பிற்கு செல்வோம். முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு சனி சுக்கிரன் சேர்க்கை, லாட்டரி போல அதிர்ஷ்டம் தரும் யோகம். வேத ஜோதிடத்தில் சனி மற்றும் சுக்கிரனின் சேர்க்கை சிறப்பான பலனைத் தரும். அந்த வகையில் இருபது இருபத்தி நான்கு இல் கும்பத்தில் சனி மற்றும் சுக்கிரனின் சேர்க்கை தொடங்கியது. தற்போது இரு கிரகங்களும் சேர்ந்து சஞ்சரிக்கக்கூடிய நிலையில் மீண்டும் மார்ச் இருபத்தெட்டு முதல் மே முப்பத்தோராம் தேதி வரை என இருமுறை இந்த கிரகங்கள் சேர்ந்து சஞ்சரிக்க உள்ளனர். சுக்கிரன் நடத்தும் பெயர்ச்சி. தற்போது சனி மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் கும்ப ராசியில் சேர்ந்து சஞ்சரிக்கக்கூடிய நிலையில் ஜனவரி இருபத்தெட்டாம் தேதி சுக்கிரன் மீன ராசிக்கு மாறுகிறார். மார்ச் இரண்டு இல் மீன ராசியிலேயே வக்ர பெயர்ச்சி எனும் பின்னோக்கி நகரத் தொடங்குகிறார். ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி சுக்கிரன் மீனத்தில் வக்ர நிவர்த்தி அடைந்து மீண்டும் நேராக நகரத் தொடங்குவார். மே முப்பத்தோராம் தேதிக்கு மேஷ ராசிக்கு சுக்கிரன் மாறுவார். டிசம்பர் இருபத்தெட்டாம் தேதி சனி சஞ்சரிக்கக்கூடிய கும்பத்தில் நுழைந்த சுக்கிரன் ஜனவரி இருபத்தெட்டாம் தேதி வரையும், பின்னர் மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி முதல் மே முப்பத்தோராம் தேதி வரையிலும் சனி சுக்கிரன் சேர்ந்து சஞ்சரிக்க உள்ளனர். இந்த இரு கிரக சேர்க்கையால் யாருக்கெல்லாம் நேர்மறையான தாக்கம் ஏற்படும் என தெரிந்து கொள்வோம். ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த கிரக சேர்க்கை மூலம் வருமான வாய்ப்புகள் அதிகரிக்கும். ராசி நாதன் சுக்கிரன் கர்மகாரகனான சனியுடன் கர்மஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். இதனால் நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலிலும் சிறப்பான வெற்றியை எதிர்பார்க்கலாம். நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் அதில் வெற்றி கிடைக்கும். பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. வேலையில் திருப்தி அடைவீர்கள். வேலையில் பதவி உயர்வு கிடைக்கும். மகர ராசி. கடின உழைப்புக்கு அடையாளமான மகர ராசியினர் தங்கள் வாழ்க்கையில் சாகச மனப்பான்மையும் வீரத்தையும் கொண்டிருப்பார்கள். இவர்களின் சிறப்பான செயல்பாடுகளால் நிதி ஆதாயம் பெறுவீர்கள். உங்கள் வேலையில் பதவி உயர்வு கிடைக்கும். நிதி நிலை முன்பை விட அதிகரிக்கும். வாழ்க்கை துணை ஒத்துழைப்பு கிடைக்கும். வேலையில் சக ஊழியர்களின் அன்பும் ஆதரவும் கிடைக்கும். எதிரிகளை சிறப்பாக சமாளிக்க முடியும்.
கும்ப ராசி. கும்ப ராசிக்கு சனி சுக்கிரனின் சேர்க்கையால் திடீர் பண ஆதாயத்தை பெறுவீர்கள். நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரம், தொழிலில் சிறப்பான முன்னேற்றம், பண வரவு உண்டாகும். வருமானம் பெருகும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஒவ்வொரு துறையிலும் சிறப்பான வெற்றியை அடைய முடியும். உங்களின் நேர்மறையான சிந்தனை, ஆளுமை திறன் உங்களுக்கு உதவும். பிறருடன் சேர்ந்து செய்யக்கூடிய வேலையிலும் நல்ல லாபத்தை எதிர்பார்க்கலாம்.